الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. நம்ம எதிரணியில் வந்து ஒரு தலைவர் வந்து டைமனை தான் கட் பண்ண முடியும். பின்ன டைமனை டைமனால் கட் பண்ணாமல் கத்திரிக்கோலை வச்சா கட் பண்ண முடியும். டைமனை டைமனால் தான் கட் பண்ண முடியும். நம்ம என்ன சொல்கிறோம்னா, டைமனை டைமனால் தான் கட் பண்ண முடியும். அங்கே ஒருத்தவன் எதிரில் இருந்து ஒரு வாளை தூக்கிட்டு இங்கே வரான்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ரெண்டு கையை தூக்கி நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பயந்து போகிறதுக்கு காரணம் இல்லை. அவன் அங்கே எதிரிலேருந்து வரான், நல்லாவே தெரியுது, கண்ணுக்கு தெரியுது, கத்தி எடுத்துட்டு உன் வயிற்றுல தான் குத்த போறான்னு தெரியுது. நாங்கள் ரெண்டு கையை தூக்கிட்டு நிற்கிறோம்னு எதுக்காக? எங்கள் ரப்பு இடத்துல நாங்கள் ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெறுவதற்காக தான். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. யாவனா ஒருத்தன் வந்து கத்தி இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல்,
அப்போ நீங்கள் போர்க்களத்துக்கு தயாராகிட்டேன்னு அர்த்தம். அப்போ
எவனுமே கையில கத்தி இல்லாம எதுவுமே இல்லாம அப்படியே சும்மா நிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவனுக்கு போர்க்களத்துல இறங்க தெரியாதுன்னு கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு உஸ்தாத் வச்சுப்போமே, எதுனா ஒரு மாணவர் தப்பு செய்யறாரு, உஸ்தாத் வருவாங்க, ஃபர்ஸ்ட் டைமா இப்படியா தப்பு செஞ்சிருக்காரு, ஒரு தடவை இந்த வாட்டி ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுறேன்ப்பா, இது ஒரு மன்னிப்பு. நாங்களும் அதே தான் செய்யறோம். ஒரு போர்க்கள ஒரு போர்ல போகணும்னு சொல்லி சொன்னா, ஒரு போராட்டத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னா அங்க போய் இப்படி கேட்கிறோம், எங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு இப்படி தேவை இருக்கு, நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஒரு வாட்டி கேட்போம், ரெண்டு வாட்டி கேட்போம், மூணாவது வாட்டி தான் என்ன செய்வோம், களத்துல இறங்குவோம். இவரு எடுத்தோடனே கத்தி எடுத்துட்டு போய் எவனுமே இல்லாம சைடுல எடுத்தோடனே கத்தி எடுத்துட்டு போய் குத்த போறேன் குத்த போறேன்னா இது ஒரு பைத்தியக்காரத்தனமா இல்லையா? நாங்க என்ன சொல்றோம், நாங்க போர்க்களத்துல தான், நாங்க எல்லாமே போர்க்களத்துல நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம். எத்தனை பேர் போர்க்களத்துல என்னதான் செஞ்சீங்க? எத்தனையோ பேருடைய பேர்கள் அழிக்கப்பட்டு விட்டது. வரலாறு எடுத்து பாருங்க. முகமது அலி ஜின்னா அப்படின்ற ஒரு பெரியவங்க பாகிஸ்தான்ல பிறக்கிறாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய இல்முடையவர். அவங்க ரொம்ப பெரிய ஒரு இல்மை படைச்சிருக்காங்க. அவங்க ஒன்றும் இந்த மாதிரி கத்தி எடுத்துட்டு போய் போர்க்களத்துல நின்று என்னை குத்துங்க, என்னை சதைச்சிருங்க அப்படின்னு தான் சொல்லல. எந்த ஏழை மக்களுக்கு இல்ம இல்லை என்று கேள்விப்பட்டார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் என் புறத்திலிருந்து நான் எப்படின்னா எனக்கு என்னென்ன செலவுலாம் ஆகுமோ உங்களுக்கு எல்லாத்தையும் நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. போர்க்களத்துல போய் இறங்கினாதான் அவன் வீரன் காட்டணுன்றதுக்கு அவசியமே கிடையாது. அது ஒண்ணு நல்லா விளங்கணும். போர்க்களம் போர்க்களம், நான் என்ன நினைச்சேன், போர்க்களம்ன்றது எங்களுக்கு வர வேண்டியது, ஹஸ்ரத் தூக்கி போராட்டம்னு கொடுத்துட்டாங்க. சரி, தலைப்பு என்னதான் இருந்தாலும் அவங்க பக்கம் தான் போவோம், தீர்ப்பு அவங்க பக்கம் தான் போவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். அல்லாஹ் தஆலா கல்புல போடுறான். இப்பதான் வருது, கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வருது உள்ளக்க. அல்லாஹ் தஆலா கல்புல போடுறான், டேய் நீ என்னதான் போர்க்களத்துல போய் நின்றாலும் சரி நிக்கலனாலும் சரி, சஹாபாக்களோட வாழ்க்கையில எடுத்து பார்த்தா பத்ர் போருக்கு சும்மா தான் போனாங்க, கையில எதுவுமே இல்லையே. அப்போ அவங்க போர்க்களத்துக்கா போனாங்க, ஒண்ணுமே இல்லையே. கையில வச்சிருந்த எலும்பு எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா வாளாக்கணும். அப்போ இப்படி இந்த போர்க்கள இந்த போராட்டம் இருக்கும் பொழுது எதுக்கு போர்க்களம், நாங்க தான் எல்லாமே செஞ்சோம், நாங்க தான் எல்லாமே செஞ்சோம்னு சொல்றாங்களே, போராட்டம் உடையவர்கள் எதுவுமே செய்யலையா? நம்ம ஆசிஃபான்னு சொல்லி ஒரு பொண்ணு எடுத்துப்போம். அந்த பெண்ணை எப்படி ஜினா செய்து அந்த பொண்ணு சின்ன வயசு பொண்ணு, அவங்கள அந்த பொண்ணை கொன்றாங்க. அப்போ அந்த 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 பொண்ணுடைய விஷயத்துல வந்து யாருமே வந்து போர்க்களத்துல போய் நின்று இந்த எங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதனால நாங்க வந்து போர்க்களத்துல நின்று எல்லாட்டையும் நாங்க வந்து கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி யாருமே நிக்கல. எல்லாருமே போராட்டம் தான் செஞ்சாங்க. ஆனா போராட்டம் செய்யும் போது உசுறு போக தான் செய்யும், உயிர் போக தான் செய்யும், சில சில ஏற்பாடு, சில சில எல்லா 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 விஷயமும் வரதான் செய்யும். ஆனா அவன் வஃபாத் ஆயிட்டான்னு சொல்லி சொன்னா அதுக்கு பின்னால அந்த போர்க்களம், அந்த போராட்டம் வந்து நின்றுன்னு சொல்லி ஒரு பொருள் கிடையாது. அவன் போயிட்டான்னு சொல்லி சொன்னா அவனோட புள்ள அதை தொடருவான். அவன் இல்லையா அதுக்கு பின்னால வரக்கூடிய அவனுடைய சந்ததிகள் யார், சொந்தக்காரர்கள் யாரெல்லாம் வராங்களோ எல்லாருமே தொடருவாங்க. அதுதான் ஒரு போராட்டத்திற்கான அழகு. எப்படியே சொல்லிட்டு இருந்தா போராட்டம் போராட்டம்னு பேசுறீங்க, அடுத்த அடுத்த ஒருத்தவர் வந்து காட்டு கத்து கத்துவார், அவரும் போர்க்களம்னுவார் அப்படின்வீங்க. நான் ஸ்ட்ரைட்டா செய்திக்கே வந்துடுறேன். சைஃபுத்தீன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒரு பெரியவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஜனவரி 15 1988 அக்டோபருடைய மாசத்துல ஒரு பெரிய ஒரு காங்கிரசினுடைய தலைவராகவும் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, அவங்க இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி, இந்த போராட்டத்திற்காக வேண்டி எல்லாமே செஞ்சாங்க. தன்னிடத்துல என்னென்ன பொருள்லாம் இருக்கோ எல்லாமே கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் இருக்கோ எல்லாமே கொடுத்தாங்க. போர்க்களம் என்பது ஒருத்தவன் கத்தி எடுத்துட்டு போய் நின்றாதான் போர்க்களம், அதோட நிப்பாட்டிக்கோங்க. போராட்டம் என்பது அந்த கத்திக்கு மாற்றம் அல்ல. அந்த கத்தி வரணும்னால அதுக்கு நீங்க எங்கள்கிட்ட தான் வரணும். போராட்டம் இப்போ ஒருத்தவன் ஹெல்ப் செய்யறான்னா அதுக்கு அவன் தான் செய்யணும். இப்படி கத்தி எடுத்து வந்து கொடுக்கணும் கையில, இப்படி செய்யுங்க போராட்டம், இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க ஐடியா கொடுக்கறது யாரு? போராட்டம் உடையவர்கள் தான். அப்போ ஒருத்தவன் போராட்டம் செய்யறான்னு சொல்லி சொன்னா அதுல எதுனா அல்லாஹ் தஆலா ஒரு ஃபாய்தா வைக்க தான் செய்யறான். எவனும் ஒரு வாட்டி ஒரு தடவை கூட தோத்து போறது சரித்திரமே கிடையாது. அதே போன்றுதான் சைஃபுத்தீன் இவர்கள் எந்த போர்க்களத்திலும் போய் நிக்கல, யார்கிட்ட போய் எதிர்த்து சண்டையும் போடல. ஆனா இவங்க மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தார்கள். ஆனால் யார் யாரெல்லாம் போர்க்களத்திற்கு சென்றார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் உதவி செய்தார்கள், உதவி செய்து கொண்டேதான் இருந்தார்கள். இப்படிப்பட்ட பெரும் பெரும் பெரியவர்கள்லாம் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு பேஜ் கூட, ஒரு டிட்டோ கூட, ஒரு எழுத்தே இல்லாம மொத்தமா அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு கேட்டா யாருங்க போராட்டம் செஞ்சா? மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், அப்புறம் 2-3 பேர் ஏதாவது எடுத்துப்போமே, எனக்கு வாயில நுழையில, அப்புறம் 2-3 பேர் ஏதாவது எடுத்துப்போம். அந்த மாதிரி ஆட்கள் தான் போராட்டம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நம்மளை போன்ற முஸ்லிம்கள்லாம் தன்னுடைய வாழ்க்கையும் விட்டு கொண்டு தனக்கு மனைவி, பிள்ளை, சொந்தம் எல்லாத்தையும் விட்டாங்க. அந்த போருக்காக ஒண்ணுதான் போனாங்க. அந்த போரில் கலந்து அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஒருபோதும் அவர்கள் தோல்வி பெறவே இல்லை. நம்ம ஒரு இறைநேசரை பார்க்கணும்.
11 17 தடவை அவங்க போராட்டம் செய்யறாங்க. போராட்டம் செய்யக்கூடிய அந்த நேரத்துல என்ன செய்யறது, போறாங்க போறாங்க, தோத்துட்டு வராங்க. திருப்பி இன்னொரு போராட்டம் போறாங்க, தோத்துட்டு வராங்க. இது மாதிரி 17 தடவை செய்தாங்க. 17 தடவை செஞ்சதுக்கு பின்னால ஒரு இறைநேசர்கிட்ட போறாங்க. அவங்க ஒரு முபாரக்கான ஒரு முடியை எடுத்து கொடுக்குறாங்க. அதற்கு பின்னால் நீங்க ஒரு இதுக்கு பின்னால நீங்க நடக்கக்கூடிய அந்த போராட்டத்துக்கு போங்க, இதுக்கு பின்னால் அல்லாஹ் உங்களுக்கு எப்படி வெற்றி கொடுப்பான் என்பதை நீங்கள் காண்பீர்கள் என்பதாக அவர்கள் கூறினார்கள். அவங்களும் 17 தடவை போனாங்க. அவங்க நினைச்சிருந்தா ஒரே வீட்டுல இவங்க சொன்ன மாதிரி அந்த போர்க்களத்துல எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போய் வீட்டுல உட்காந்துருக்கலாம். ஆனா அவங்க அப்படி செய்யல. ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி செஞ்சோம், ஒருத்தவன் ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா அடுத்த வாட்டி முயற்சி செய்வான். அதே மாதிரி ஒரு போராட்டத்துல ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி போனா ஃபெயில் ஆனா இரண்டாவதும் போவான், மூணாவதும் போவான். அந்த மாதிரி அவர் 17 தடவை போனார். 17 தடவை போய் 18வது தடவை அவர் வந்து வெற்றி பெற்றார் என்பதாக வரலாறு. இதை போன்று பெரும் பெரும் தலைவர்களை நாம் சுற்றி காட்டலாம். ஜமால் முகமது என்று ஒரு பெரிய தலைவர். எல்லாம் போராட்டம் தான், எந்த போர்க்களமும் கிடையாது, எல்லாம் போராட்டம் தான். இவங்களும் ஒரு இல்மு உடையவர்களாக இருந்தார்கள். திருச்சியில பாத்தீங்கன்னா ஜமால் முகமது சொல்லி ஒரு காலேஜை கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பேசுறேன்னா ஹசரத் கொடுத்து தான் குறிப்பில் தான் பேசுறோம். நான் எனக்கு என்ன பேசுறது ஏது பேசுறது மண்டை பிச்சுக்கு ஒண்ணுமே வரல வாயிலேயே, ஏதோ அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துறான். அப்ப ஜமால் முகமது என்ற காலேஜ் வந்து திருச்சியில ஒரு காலேஜ் இருந்தது. அப்போ அவங்க வந்து இப்படி போன்ற ஒரு மாணவர்கள் இருக்கிறார்கள், இவங்களுக்கு இல்மு தேவை அப்படின்னு நினைச்சதுனாலதான் அவங்க ஒரு காலேஜை கட்டி திருச்சியில இன்னைக்கு பிரபலமா ஓடிட்டு இருக்கு. யாரும் போர்க்களத்துல போல, ஆனா எல்லாமே வெற்றி தான், யாருமே தோல்வியே கிடையாது. ஒரு போராட்டம் செய்தார்கள் என்று சொன்னால் அந்த போராட்டம் எப்பொழுதும் ஜெயிக்கும், சில நேரத்தில் தோக்கவும் செய்யும். அல்லாஹ் தஆலா வந்து வாழ்க்கையில பூரா சந்தோஷத்தை கொடுத்துட்டானா வாழ்க்கையில ரசனையே இருக்காது. கொஞ்சம் நஞ்சம் சிரமம் கஷ்டம் கொடுக்க தான் செய்வான். உனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்துல அப்படியே சொல்றான், உனக்கு ரெண்டு சந்தோஷமா டபுளா மடங்கா கொடுத்துருவான் அப்படின்னு. அப்போ ஒரு போராட்டத்துல ஃபர்ஸ்ட் ஒரு தடவை ஃபெயில் ஆறான் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு ரெண்டு தடவை அதுக்கு பின்னால ஒரு வின்னாவான் அர்த்தம். அதுக்காக நீங்க வந்து போர்க்களத்துல போய் கத்தி எடுத்து குத்துன ஒருத்தன் வரான், எதிர்க்க வரான், நீங்க அவனை வந்து கத்தி எடுத்து வந்து உங்க வயித்துல குத்த போறான், நீங்க குத்துங்க குத்துங்க, போராடுவோம் போராடுவோம் போராடுவோம், போராடிக்கிட்டு தாங்க இருப்போம். எத்தனை பேரை சேர்ந்து குத்துவான்? குறைஞ்சபட்சம் போனா ஒரு 10 பேர். அந்த 10 பேர் குத்துனா சொல்லி சொன்னா பின்னாடி ஓடி போவோம். திருப்பி அவன் போனதுக்கு அப்புறம் திருப்பி வந்து போராடுவோம். அது நாங்க பயந்து போனதுக்கு அர்த்தம் இல்லை. எங்களுக்கு போர்க்களத்துல இறங்க தெரியும், ஆனா நாங்க போராடியே எங்க வாயை கொண்டே ஜெயிப்போம். இந்த காலத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு தமாசா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வாய் இருக்கிறவன் நல்லா பொழைச்சிப்பான்ப்பா, வாய் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழவே முடியாது. ஒருத்தவன் கேனப்பையன் அப்படின்றதுக்கு அவன் ஒழுங்கா வாய் பேச மாட்டான் அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம். அதனால ஒருத்தவன் பேச தெரிஞ்சாலே இந்த உலகத்துல பொழைச்சிப்பான் அப்படின்றதுக்கான ஆதாரம் தான் இந்த இப்படி போன்ற ஒரு பெரியவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். போராட்டம் தான், எந்த இடத்தில் போனாலும் போராட்டம் தான். உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். மதரசால வந்து ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு 2-3 மாணவர்கள் சேர்ந்து போய் கேட்பாங்க ஹசரத் கிட்ட, ஹசரத்திட்ட கேட்கும் போது இப்படி டூருக்கு கூப்பிட்டு போங்க ஹசரத் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை கேட்பாங்க, ரெண்டாவது இன்னொரு தடவையும் வந்து கேட்பாங்க, ஹசரத் டூர் கூப்பிட்டு போங்க. மூணாவது தடவையும் போய் கேட்போம், ஹசரத் டூர் கூப்பிட்டு போங்க, கூப்பிட்டு போவீங்களா கூப்பிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்போம். சரி, 3 தடவை கேட்டாச்சு, இதுக்கு மேலே பொறுமையாக இருந்தால் வேலைக்கு ஆகாது. நாலாவது தடவை கேட்போம், ஹசரத் டூர் எப்போ கூப்பிட்டு போறீங்க,
இந்த வருஷத்துக்குள்ள கூட்டு போயிருவீங்களா அப்படின்னு கேட்கணும்.
ஹசரத் டூர் எப்போ தான் கூப்பிட்டு போவீங்க, கூப்பிட்டு போவீங்களா இல்லையா? நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா சொல்லுங்க, சந்தோஷமா இருப்போம். கூப்பிட்டு போகலன்னு சொன்னால் ஒரு வருத்தப்பட்டு அப்படி சைடில் போய் உட்காந்துட போகிறோம். அப்போ இப்படி ஒரு போராடக்கூடிய நம்ம ஹசரத்மார்கள்ட்ட வந்து அவங்க போர் கூட்டு போகலன்னு சொல்லி சொன்னால் யாரும் போர்க்களத்துலலாம் போய் இறங்க மாட்டோம், அது வேற விஷயம். அவங்களுக்கு நம்ம எப்பவுமே அதவு செய்யணும். அதுக்கு நான் அந்த கருத்தை சொல்ல வரேன்னு சொல்லி சில பேர் நினச்சிருப்பாங்க மனசுல. அது அப்படி கிடையாது, அந்த கருத்து கிடையாது. நம்ம என்னதான் பேசினாலும் அந்த இடத்துலயும் நம்ம போய் கெஞ்சி போய் ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒரு சிறிய ஒரு போராட்டம் தான். 2-3 மாணவர்கள் சேர்ந்து போய் போராட்டம் செய்யறோம் பார்த்தீங்களா, அது ஒரு சிறிய ஒரு போராட்டம் தான். கடைசியா ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஆனால் உங்கள் போராட்டம் ஜெயிக்க மாட்டேங்குதே. உங்கள் போராட்டம் மாசால ஜெயிக்கலையே. ஆ? ஆடு அப்படியோ அப்படியே அறுத்துட்டு போயிடாத.
கடைசியா ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவங்க இருந்தாங்க. அந்த பெரியவங்க தன்னுடைய வாழ்க்கையில வந்து அவங்க எங்க பிறந்தாங்கன்னு சொல்லி சொன்னா மக்கால பிறக்கிறாங்க, சவுதி அரேபியால அவங்க பிறக்கிறாங்க. அவர்கள் நினைத்திருந்தால் அவங்களால அங்கேயே வாழ்ந்திருக்க முடியும். அவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் ஒரு இந்தியால இருக்கு, கர்நாடகால இருக்கு, தமிழ்நாடுல இப்படி ஒரு கஷ்டம் இருக்குன்றதுக்காக தன்னுடைய இருந்த இடத்தையும் விட்டு இந்தியாவுக்கு வந்தாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, தன்னுடைய உயிரையும் விட்டாங்க. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இங்கே முகமது அலி ஜின்னான்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அவங்க அந்த பாகிஸ்தான் அந்த ஃப்ரீடம் கிடைக்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் போராடினார்கள். அவர்கள் வஃபாத்தானார்கள். அவர்கள் வஃபாத்தானதற்கு ஒரு நாளைக்கு பின்னால அவங்களுக்கு ஃப்ரீடம் கிடைச்சதுன்னு சொல்லி வரலாறு எழுதுறாங்க. சரி, நடுவர் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்காரு, நானும் முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான், கடைசியில் முடிச்சிட்டேன். அப்போ சவுதி அரேபியாவில் அவங்க பிறந்து அதுக்கு பின்னால இந்தியாவில் வந்ததுக்கு பின்னால இந்த மக்களுக்கு இப்படி எல்லாம் ஒரு கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சு தன்னுடைய சொத்தை மொத்தமா கொடுத்து இந்த மக்கள் வாழட்டும், நான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் போராட்டம். யாரும் வந்து போர்க்களத்துல போய் இறங்கல, யாரும் போர்க்களத்துல போய் எதுவும் செய்யல. அல்லாவே குர்ஆன்ல சொல்லும் போது ஃபிரௌன்ட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் போது பொறுமையா சொல்லுங்க, ஒரு வாட்டி இப்படி எடுத்து சொல்லுங்க, ரெண்டாவது வாட்டி இப்படி எடுத்து சொல்லுங்க, மூணாவது தடவை எடுத்து சொல்லுங்க, நாலாவது தடவை கட்டளை போடுறான், கேட்கலையா அசாவை எடுத்து கீழே போடுங்க. ஃபிரௌன் மொத்தமா கடல் அடிச்சுட்டு போனது. அந்த நேரத்துல சொன்னா, எந்த மூசா ஈமான் கொண்டாரோ, எந்த ரப்ப ஈமான் கொண்டாரோ அந்த ரப்ப நானும் ஈமான் கொள்றேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாயில மண் எடுத்து போட்டாங்க. அப்ப நம்மளுக்கு ஒண்ணு தெரிய வருது, போராட்டம் என்று சொன்னால் அந்த போராட்டத்தில் ஜெயிப்பார்கள், ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்கள் தோல்வியும் பெறுவார்கள், தோல்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், அஸ்கர் பை சொன்னதுல இருந்து ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். திப்பு சுல்தான் வந்து 200 வருஷம் 200 வருஷம் ஆடா வாழ்றதுக்கு 2 நாள்ல புலியா வாழ்ந்து போயிடலாம்.
ஆடா ஆடா இருக்கு.
கருத்து தப்பு, அப்படி இல்லை. நீ 200 வருஷம் அந்த உல்ஃப்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, ஓநாய், நீ அந்த 200 வருஷம் ஓநாயா வாழ்றதுக்கு ஒரே நாள்ல சிங்கமா வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அதுதான் உண்மை. நீ போராட்டம் செய்தாலும் செய், பலமா செய், அது உனக்கு வெற்றி கிடைக்கதான் செய்யும், அதில் எந்த ஒரு தோல்வியும் இல்லை என்பதற்கு ஆதாரமாக தான் அவர்கள் கூறினார்கள் என்று சொல்லி என்னுடைய வார்த்தையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ரொம்ப சிறப்பான பேச்சு அமானுல்லா. நிறைய செய்திகள். அவர் ஜமால் முகமது பற்றி சொன்னார். அவர் 1920 காந்தி நிதி திரட்டும் போது அப்போ 1 லட்ச ரூபா கொடுத்தார். 100 வருஷத்துக்கு முன்னாடி ஜமால் முகமது, திருச்சி ஜமால் முகமது. அப்புறம் சைஃபுத்தீன் ஒருத்தரை பற்றி சொன்னார். சைஃபுத்தீன் கிச்சிலுன்னு அவருடைய ஒரிஜினல் பேர். அவர் ஒரு டாக்டர். அவர் சைஃபுத்தீன் கிச்சிலுங்கிறவர். அவர் ஒரு அரசியல்வாதியாக சுதந்திர போராட்ட வீரராக மாறி போராட்ட களத்தில் நின்றார். இப்படி நிறைய தகவல்கள் திரட்டி நானும் சில செய்திகள் அவருக்கு சொன்னேன். அவருக்கு மேடையில் சொன்னதுனால சொல்கிறேன். கேட்ட எல்லாருக்குமே நான் குறிப்புகள் கொடுத்துருக்குறேன். யாரெல்லாம் வந்து குறிப்பு வேணும்னு கேட்டாங்களோ அவங்களுக்கு பூரா குறிப்புகள் சொல்லியிருக்கிறோம். நல்லா பேசணும் அப்படிங்கிற அடிப்படையில் நல்ல செய்திகளை. ஆனால் அது அமானுல்லா இவ்வளவு அழகாக கொண்டு போவார்னு நான் நினைக்கிறேன். நல்லா அழகாக பேசினாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருடைய பேச்சுமே நல்லா இருக்குது. தொடர்ந்து.